பஸ் நிறுத்த போராட்டம் அவர்கள் வெற்றியடைவர் தொடரும்.
அவர்கள் அகவிலைப்படி கொடுக்காததுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? அகவிலை
அது கவர்மெண்ட் தான் சொல்லணும். பணம் இருக்கு கவர்மெண்ட்ல.
நீங்க தான் பத்து வருஷம் பத்து வருஷம் நிதி அமைச்சராக இருந்திருக்கீங்க, என்ன காரணமா இருக்கு?
நாங்கெல்லாம் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியில் எல்லாமே நாங்கள் கொடுத்தோம், அகவலைப்படி கொடுத்தோம்.
இல்ல ரீசன் என்னன்னு தான் கேட்கிறோம்.
ஒவ்வொரு ஒவ்வொரு தடவையும் மத்திய அரசு அகவலைப்படியை அறிவித்த உடனேயே மாண்புமிகு அம்மா அரசு அதை அடிப்படையாக கொண்டு அகவலைப்படியை உயர்த்தி தந்தது, போனஸும் தந்தது.
ஆனா
அனைத்து சலுகைகளையும் மாண்புமிகு அம்மா ஆட்சியில் தந்தோம்.
ஆனா தொண்ணூறு மாசமா எங்களுக்கு மாசம் எங்களுக்கு கிடை கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க.
மத்திய அரசு கொடுக்கலையா
தொண்ணூறு மாசமா
நீங்கள் அவங்ககிட்ட
சார்?
எங்களுக்கு கிடைக்கல அகவிலைப்படி, அதுக்காக தான் இந்த போராட்டம் அப்படிங்கிற மாதிரி போக்குவரத்து சொல்றாங்க.
கேள்வி கேட்குறீங்களே, எங்கிட்ட கேட்குறீங்க, எங்கிட்ட கே அதே நியாயமான போராட்டம் சொல்லிட்டுல தொழிலாள
இல்ல அதுதானே அவங்க ரீசனா அதானே வச்சிருக்காங்க.
இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை போ இந்த மாவட்டத்தில் தான் போக்குவரத்து துறை அமைச்சர்
இது அவர் நீங்கள் நேரம் இந்த உங்கள் மாவட்டத்தில் தானே இருக்காரு போக்குவரத்து அமைச்சர், நேரடியாக அவர்கிட்ட போய் கேளுங்க. அப்புறம் அடுத்து சொல்லுங்க.
இல்ல இல்ல நீங்க பத்து வருஷமா
தம்பி, நீங்கள் திரும்ப திரும்ப அதே கேட்குறீங்க. இப்போ ஆட்சியில் இருக்கிறது யாரு தம்பி? மூணு வருஷமா திமுக ஆட்சியில் இருக்கு. போக்குவரத்து அமைச்சர் உங்கள் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி ஏன்ட்ட கேட்டுக்கிறீங்க? கேளுங்க போய்.
இல்ல சார், மத்திய அரசு வந்து கொடுத்து இவங்க கொடுக்காம இருக்காங்களான்னு தான் கேட்கிறோம்.
மத்திய அரசு கொடுக்க வேண்டியது அவர்கள் கொடுத்துட்டார்கள்.
மத்திய அரசு
மாநில அரசினுடைய பொறுப்பு, கொடுக்க வேண்டிய கடமை கொடுக்கவில்லை.
அதுக்கான நிதி இருக்கு.
இருக்கு தம்பி. என்ன தம்பி?
சார் சார் சார்
வேற என்ன?
தேர்தலில் இப்ப யாரோட
பத்தாண்டு காலம் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி ஒரு சிறப்பான ஆட்சியை இந்திய திருநாட்டுக்கு தந்து கொண்டிருக்கிறார். மீண்டும் மூன்றாம் முறையாக திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்தான் நாட்டுடைய பிரதமர் வர தான் நாங்கள் எங்களுடைய வெளிப்பாடை தெரியப்படுத்திக் கொண்டிருக்கிறோம்.
இப்ப திமுகவுடைய தேர்தல் அறிக்கை முழுமையாக நிறைவேற்றணும்னு சொல்றாங்க. அதை பத்தி இப்ப என்ன?
நீங்களே சொல்லிட்டீங்க, அப்புறம் என்ன?
உங்களுக்கு சசிகலா ஆதரவு தரதுக்கான வாய்ப்பு
திமுக மக்கள் விரோத ஆட்சியை தந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் தந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. திமுக அரசு மீது மக்கள் மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடு வர இருக்கின்ற நாடாளுமன்றத்தில் தெரிய வரும்.
உங்களுக்கு சசிகலா ஆதரவு தரதுக்கான வாய்ப்பு.